ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க TET PSYCHOLOGY UNIT 1 தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் growth and development of child அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம், குழந்தையின் வளர்ச்சி. ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது வரலும் பார்த்து முடிச்சுட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமென்ஸ் ஆஃப் டெவலப்மெண்ட், அதாவது ஃபிசிக்கல் உங்களோட உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி, சோசியல் எமோஷனல் வளர்ச்சிலாம் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்த்து முடிக்க போகிறோம். ஆனால் இந்த யூனிட்டை பொறுத்தவரை ரொம்ப முக்கியமான டாபிக்னா இந்த டாபிக் தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதுல இருந்து கேள்வி வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த மனிதனோட வளர்ச்சி நிலைகளை வந்து எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். இதில் நம்மளுக்கு சிலபஸில் இருக்கிறத மட்டும் தான் நம்ம வந்து ரொம்ப டெவலப் பண்ணி பார்க்க போகிறோம். மற்ற இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம், அப்படி ஓரலாக வந்து தெரிஞ்சுப்போம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் சிசு பருவம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை இன்ஃபான்சி அப்படின்னு சொல்லக்கூடிய சிசு பருவத்தை சொல்லுவாங்க. ஸோ கருத்தரிப்பு முதல் பிறப்பு வரை. ஸோ ஒரு குழந்தை வந்து பார்த்தோன்னா கருமுட்டை விந்தும் சேர்ந்து கருவுறுதல் இருந்து அந்த குழந்தை பிறக்க வர இருக்கக்கூடிய அந்த 280 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்றாங்க, சிசு பருவம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குழவி பருவம். ஸோ குழவி பருவம் அப்படின்னா குழந்தை பிறந்ததுல இருந்து இரண்டாவது வாரம். ஸோ ஒரு குழந்தை பிறந்ததுல இருந்து இரண்டாவது வாரம் வரை என்ன சொல்றாங்க அப்படின்னா குழவி பருவம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பருவம்னு சொல்றாங்க. அந்த ரெண்டாவது வாரத்திலிருந்து 2 வயது வரை. ஸோ ரெண்டாவது வாரத்திலிருந்து 2 வயது வரை என்ன சொல்லப்படுது அப்படின்னா குழந்தை பருவம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லப்படுது. ஓகேங்களா? அந்த குழந்தை பருவத்தை பாருங்க. அதுக்கப்புறம் ரெண்டா பிரிக்கிறாங்க, முன் குழந்தை பருவம், பின் குழந்தை பருவம்னு வருது. 2ல இருந்து 6 வயது வரை, அதாவது ஸ்கூல் சேர்ற வரலும் முன் குழந்தை பருவமாகவும், 6ல இருந்து 12 வயது வரை, ஸோ ஸ்கூல் சேர்ந்து ஒரு எலிமெண்ட்ரி முடிக்கிற வரலும் பின் குழந்தை பருவமாகவும் வந்து அவங்க என்ன பண்ணப்படுறாங்க, கருதப்படுறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் வளரிள பருவம். இது ரொம்ப முக்கியம். 12ல இருந்து 18 வயது. ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலாக வந்து ஹைஸ்கூல்ல இருந்து அதுக்கப்புறம் காலேஜ் போகிற வரலும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பருவம் வளரிளம் பருவம், குமர பருவமாக வந்து கருதப்படுது 12 to 18. அதுக்கப்புறம் முன்முதிர் வயது, இது நம்மளுக்கு வந்து சிலபஸ்ல இல்லை, இருந்தாலும் நம்ம வந்து தெரிஞ்சுப்போம். முன்முதிர் வயது அப்படின்றது 18ல இருந்து 40 வரை, நடுமுதிர் வயது அப்படின்றது 40ல இருந்து 60. ஸோ கிட்டத்தட்ட ஒரு வேலைக்கு போயிட்டு ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜ் வரலும் வந்து பார்த்தீங்கன்னா நடுமுதிர் பருவமா இருக்குது. அப்புறம் பின்முதிர் பருவம் அப்படின்னா 60 வயதுக்கு அப்புறம் எவ்வளோ நாள் உயிரோடு இருக்கும் அது வரலும் பின்முதிர் பருவமாக கருதப்படுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து அந்த வயதோட வரிசை. இருந்தாலும் உங்களுக்கு இது சப்போஸ் இதே கொஸ்டினாக கேட்டால் கூட நீங்கள் எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால அந்த வயதோட வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இன்ஃபான்சியான சிசு பருவம். இது நம்மளுக்கு சிலபஸ்ல இருக்குங்க. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். கருத்தரிப்பிலிருந்து பிறப்பு வரை ஒரு விந்தணு கருமுட்டையாக கூட சேர்ந்து கருத்தரிப்பு நடைபெற்று அங்கிருந்து பிறக்கிற வரலும் அந்த இருக்கக்கூடிய 280 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க சிசு பருவம் அப்படின்னு சொல்றாங்க. இதை மறுபடியும் என்ன பண்றாங்க, மூன்றா பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? முதல் 3 மாதம் 0 to 12 வாரங்களை பிரிக்கிறாங்க. அங்கதான் பிளோஸ்டோசீட் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கருமுட்டைகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு பந்து போல ஒரு அமைப்பா வந்து உருவாகக்கூடிய நிலை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் உருவாகும். அதுக்கப்புறம் தான் மூளை தண்டுவடெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா உருவாக ஆரம்பிக்குது இந்த நிலையில தான். அடுத்து இரண்டாவது மூன்றாவது வாரம் பிரிக்கிறாங்க. இதுல 13ல இருந்து 24வது வாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையோட பாலினம் வந்து இங்க உருவாயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிசுவோட அசைவு வந்து தாயால உணர ஆரம்பிக்க முடியும்.
அடுத்து மூன்றாவது மாதமா பிரிக்கிறாங்க. இது 25வது வாரத்துல இருந்து டெலிவரி வரலும் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தலை திரும்பக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நடக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெரோடஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. சுற்றுப்புறத்தில் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகள் குழந்தை உணரக்கூடிய நிலைமை வந்து பார்த்தா இந்த வாரத்தில் தான் வந்து ஏற்படுது. அதனால தான் ஒரு தாய் என்ன பண்ணணும், நல்ல விஷயங்களை பார்க்கணும், நல்ல விஷயங்களை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. அதனோட பாதிப்பு குழந்தைகிட்ட ஏற்படக்கூடியது இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ சிசு பருவத்தை இந்த மாதிரி வந்து என்ன பண்றாங்க, 3 நிலைகளா வந்து பிரிக்கிறாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போறது குழந்தை பருவம். அதாவது இரண்டாவது வாரம்ல இருந்து ரெண்டாவது வயது வரை என்ன பண்றாங்க, குழந்தை பருவம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. இது வந்து பியாஜோவோட சொல்ற கொள்கைப்படி குழந்தை பருவம் அப்படின்றது ஒரு புனர் இயக்க நிலை அப்படின்னு சொல்லப்படுது. இதுங்க குழந்தை பருவம் அப்படின்றது ஒரு புனர் இயக்க நிலை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லப்படுது. இந்த பருவத்துல வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 272 வார்த்தைகள் வந்து குழந்தைகள் வந்து கத்துக்கிறாங்க. எந்த பருவத்துல, ரெண்டாவது வயதுல ரெண்டாவது வாரத்துல இருந்து 2 வயது கிட்ட நெருங்குறப்போ ஒரு 272 வார்த்தைகள் வந்து அவங்களால வந்து கத்துக்கொள்ள முடிகிறது. அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான உணர்ச்சிகளும் அவங்களால வெளிப்படுத்த முடியும். ஸோ 2 வயது குழந்தைய பார்த்தீங்கன்னா கோபத்தை வெளிப்படுத்தும், அழுகையை வெளிப்படுத்தும், சிரிப்பை வெளிப்படுத்தும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெறுப்பை வெளிப்படுத்தும். இந்த மாதிரி எல்லா விதமான உணர்ச்சிகளும் வந்து வெளிப்படுத்த வந்து அது வந்து கத்துக்குது. ஓகேங்களா? இது வந்து குழந்தை பருவம். அடுத்து இதுதாங்க ரொம்ப முக்கியம், முன் குழந்தை பருவம், பின் குழந்தை பருவம், குமர பருவம். வெரி வெரி இம்பார்ட்டன்டான 3 பருவங்கள் இதுதான். ஓகேங்களா? அதுல முன் குழந்தை பருவம் அப்படின்னா 2லிருந்து 6 வயது வரை, அதாவது வீட்டுல இருந்து அவங்க எலிமெண்டரி ஸ்கூல் போறாங்க இல்லைங்களா, அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் போறாங்க இல்லைங்களா, அந்த வயது வரல இருக்கக்கூடிய பருவத்தை தான் எப்படி பிரிக்கிறாங்கன்னா முன் குழந்தை பருவம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அங்கன்வாடி போறதெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து ஏற்படக்கூடியதா இருக்கும். இது வந்து முன்பள்ளி பருவம் அழைக்கப்படுது. ஏன்னா ஸ்கூலுக்கு போறதுக்குள்ள முன்னால் இருக்கக்கூடிய பருவம் முன்பள்ளி பருவம். அதிக பேச்சு நிறைந்த சாட்டர் பாக்ஸ் வயது, இந்த வேர்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த 2 to 6 ஏஜுக்குள்ளதான் நிறைய வார்த்தைகள் பேச ஆரம்பிப்பாங்க, நிறைய வார்த்தைகள் அவங்க வந்து வாயிலிருந்து வர ஆரம்பிக்கும். ஸோ புது புதிய வார்த்தைகள் வந்து அவங்க பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. அதை சட்டர் பாக்ஸ் வயது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அழைக்கிறாங்க. இந்த 3 பாயிண்ட் ரொம்ப முக்கியங்க. நடமாடும் கேள்விக்குறி என அழைக்கப்படுகின்றனர். ஏன்னா இந்த வயசுல அந்த குழந்தைகள் வந்து நிறைய கேள்வி கேட்பாங்க. அப்பா இது ஏன்பா அப்படி இருக்கு, இது ஏன்பா அப்படி போகுது, இது என்னப்பா அது என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, நிறைய கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணுவாங்க. அதனால்தான் நடமாடும் கேள்விக்குறி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அடுத்து பிரச்சனைக்குரிய வயது. ஓகேங்களா? ஸோ முன் குழந்தை பருவம் அப்படின்றது வந்து பார்த்தா ஒரு பிரச்சனைக்குரிய வயதாக இது வந்து கருதப்படுது. ஏன்னா அதிகமாக கோவத்தை வெளிப்படுத்துவாங்க, திடீர்னு கையில் இருக்கிற பொருளை போட்டு உடைக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இது வந்து பிரச்சனைக்குரிய ஒரு வயது தான். அடுத்து கேள்விகளை கேட்டு துளைக்கும் வயது, இதை நம்ம மேலேயும் பார்த்துட்டோம், நிறைய கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணக்கூடிய ஒரு வயது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, டெர்மன் என்பவரின் கூற்றுப்படி 3 வயதில் குழந்தைகள் தன்னுடைய பெயரை கூறவும் பாலினத்தையும் அறிந்து கொள்கின்றன. ஸோ ஒரு 3 வயது வந்துட்டாங்க அப்படின்னா தன்னோட பேர் வந்து அவங்களால முழுசா சொல்ல முடியுது. அவங்க எந்த ஆனா பெண்ணா அப்படின்ற பாலினத்தை அவங்களால என்ன பண்ண முடியுதுங்க, முழுசா வந்து அறிந்து கொள்ள முடிகிறது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு, டெர்மன் அப்படின்றவர் வந்து சொல்றாரு. ஸோ இந்த வயதுல வந்து பார்த்தோன்னா மூளை, ஓகேங்களா, மூளையோட எடை வந்து பார்த்தா 75%. இது டைப்பிங் மிஸ்டேக் நான் மாத்தி கொடுத்துறேன். மூளையோட வயது வந்து பார்த்தா 75% வந்து அதனோட எடை வந்து அதிகரிக்குது. ஓகேங்களா? அப்புறம் நம்ம இதுல வந்து பார்த்தீங்கன்னா முன் குழந்தை பருவம் பார்த்தா 2 to 6 வயது, இது முன்பள்ளி பருவம், பள்ளிக்கு முந்தைய பருவம்ன்றதால முன்பள்ளி பருவம். ஸோ சாட்டர் பாக்ஸ் அப்படின்ற அதிக பேச்சு நிறைந்த வார்த்தைகளை அங்கே பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. நடமாடும் கேள்விக்குறி, பிரச்சனைக்குரிய வயது, கேள்விகளை கேட்டு துளைக்கும் வயது எல்லாமே அது அழைக்கப்படுது. டெர்மன் என்ன சொல்றாருன்னா 3 வயது குழந்தையில தன்னோட பெயரை சொல்லவும் பாலினத்தை அறிந்து கொள்ளவும் வந்து அந்த குழந்தையால முடியுதுன்னு சொல்றாரு. அடுத்து 5 வயதுல மூளையோட எடை வந்து பார்த்தா 75% அதிகரிச்சிருக்குன்னு சொல்றாரு.
அடுத்து நம்ம பார்க்க போறது பின் குழந்தை பருவம். ஸோ 6 முதல் 12 வயது வரை, 6ல இருந்து 12 வயது வரை வந்து பார்த்தீங்கன்னா பின் குழந்தை பருவம். அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன போல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ல சேர்ந்து அந்த கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்த்து முடிச்சுட்டு எலிமெண்ட்ரி முடிச்சுட்டு மிடில் இல்லை ஹை ஸ்கூல் போறாங்க இல்லையா, அந்த ஏஜ் வந்து என்ன சொல்றாங்க, பின் குழந்தை பருவம் அப்படின்னு சொல்றாங்க. இது பள்ளி பருவம். ஓகேங்களா? ஏன்னா ஸ்கூல் ஜாயின் பண்ணி சேரக்கூடிய பருவம் தான் பள்ளி பருவம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பற்கள் விழ தொடங்கும். ஓகேங்களா? ஸோ நீங்க பார்த்தீங்கன்னா அந்த தேர்டு ஃபோர்த்து படிக்கிற அந்த பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பற்கள்லாம் விழ தொடங்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் பற்கள் ஒரே உருவாக ஆரம்பிக்கும். ஆனால் அதில் ஆண்களுக்கு ஒப்பிடுறப்ப பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தர பற்கள் வந்து சீக்கிரமா வந்து தோன்றிடுதுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மூளையோட வளர்ச்சி கிட்டத்தட்ட 90% வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கும். இந்த பிள்ளை பருவத்தில் 90%, பள்ளி பருவத்தில் 90% வந்து மூளை வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கும். வெறித்தனமான எழுச்சி உள்ள பருவம், ரொம்ப முக்கியமான வேர்டு. ஓகேங்களா? ஸோ ரொம்ப வெறித்தனமான எழுச்சி உள்ள பருவம் வந்து இதுதான். ஓகேங்களா? அவங்களோட கோபங்களா இருக்கட்டும், அவங்களோட உணர்ச்சிகள் வந்து பார்த்தா ரொம்ப வெறித்தனமாக காட்டக்கூடியவங்களா வந்து இந்த பருவத்தில் வந்து இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ 6வது வகுப்பில் 50,000 வார்த்தைகளை கற்கின்றனர். ஸோ 6th படிக்கிறப்போ வந்து பார்த்தா இவங்களால கிட்டத்தட்ட ஒரு 50,000 வார்த்தைகள் வந்து இவங்களால என்ன பண்ண முடியுது, லேர்ன் பண்ண முடியுது. அடுத்து போதி முதிர்ச்சி நிலை என காணப்படும் பருவம். ஆமாங்க, இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து ஒரு பெரியவங்க போல வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்துல நடந்தக்கூடிய நிலை வந்து இருக்கும். இந்த ஒரு போலி முதிர்ச்சி நிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய பருவம் இதுனா இந்த பிள்ளை பருவம் தான். எட்டாம் வயதானது ஆர்வமிக்க ஆண்டு என அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ 8வது வயது என்னன்னு சொல்றாங்கன்னா ஒரு ஆர்வமிக்க ஆண்டா வந்து சொல்றாங்க. நிறைய விஷயங்களை இவங்க என்ன பண்ணுவாங்க, இன்ட்ரெஸ்ட் வந்து காட்ட ஆரம்பிப்பாங்க. அதனால இது ஆர்வமிக்க வயதா வந்து இது கருதப்படுகிறது. மற்ற குழந்தைகளுக்கு பொம்மையை கொடுக்கும் வயது. ஆமாங்க, நீங்க அதுக்கு முன்ன பாத்தீங்கன்னா சொந்த தங்கச்சி தம்பியா இருந்தா கூட என்ன பண்ண மாட்டாங்க, தன்னோட பொம்மையை கொடுத்து விளையாட அனுமதிக்க மாட்டாங்க. ஆனா இந்த வயது எட்டிட்டாங்க அப்படின்னா மற்ற குழந்தைகளுக்கும் தன்னோட பொம்மைகளை கொடுத்து அனுசரிக்கக்கூடிய அந்த வயது எட்டிட்டு இருப்பாங்க. இது வந்து கொஞ்சம் அவங்களுக்கு மன வளர்ச்சி வளர்ந்துருக்கும். ஓகேங்களா? அடுத்தது ரொம்ப முக்கியமானது கூட்டாளி குழு பருவம். இந்த வேர்டு நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கூட்டாளி குழு பருவம் அழைக்கப்படுது. என்ன பண்றாங்க, ஸோ அந்த கூட்டாளிகளோட சேர்ந்து நிறைய விஷயங்கள் செய்யறதுக்கு வந்து என்ன பண்றாங்க, அவங்க வந்து கொஞ்சம் ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. அதனால அது கூட்டாளி குழு பருவம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. ஓகேங்களா? அடுத்து பின் குழந்தை பருவம் பார்த்தோம், 6 to 12. இது பள்ளி பருவம்ன்றாங்க. பற்கள் விழ தொடங்குற பருவம். மூளை வந்து பார்த்தோன்னா 90% இதுல வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். வெறித்தனமான எழுச்சி இருக்கக்கூடிய ஒரு பருவம் இதுதான். ஸோ 6ஆம் வகுப்பு படிக்கிறப்போ ஒரு 50,000 வார்த்தைகள் வந்து அவங்க கத்துக்கிறாங்க. ஒரு போலி முதிர்ச்சி நிலை காணப்படக்கூடிய பருவம் இதுதான். 8ஆம் வயது ஆர்வமிக்க ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. மற்ற குழந்தைகளுக்கு பொம்மைகள் கொடுக்கிற வயதும் இதுதான். அடுத்து நம்ம பார்க்க போறது அடலோசன்ஸ், ரொம்ப முக்கியமான வயதுங்க, குமரப்பருவம். ஓகேங்களா? ஸோ வளரிளம் பருவம் அல்லது குமரப்பருவம்னு சொல்லுவாங்க. 12ல இருந்து 18 வயது. ஸோ 12ல இருந்து 18 வயது உள்ள பருவம் தான் வந்து என்ன சொல்லுவாங்க, வளரிளம் பருவம் அல்லது குமரப்பருவம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல அடலசன்ஸ் என்ற ஆங்கில சொல்லின் பொருள் வளர்தல். ஸோ அடலசன்ஸ் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா குமரப்பருவத்தை குறிக்கக்கூடியது. அதனோட பொருள் என்ன அப்படின்னா வளர்தல் அப்படின்றது தான். ஓகேங்களா? இது குழந்தைகளின் இரண்டாம் பிறப்பு. ஆமாங்க, இந்த இடத்துல தான் வந்து அவங்களோட வாழ்க்கையோட எல்லா விஷயமும் நிர்ணயிக்கப்படப்பட இடம் வந்து இதுதான். அதனால இதுதான் நான் சொல்றாங்க இரண்டாம் பிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இது ஒரு சிக்கலான அமைதியற்ற பருவம். இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. டெட் எக்ஸாம்ல இந்த கொஸ்டின் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. சிக்கலான அமைதியற்ற பருவம்னு சொல்லிட்டு குமர பருவத்தை சொன்னவர் யாருன்னு பார்த்தோன்னா ஸ்டான்லி ஹால். ஸ்டான்லி ஹால் தான் வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து சூறாவளி மற்றும் அழுத்தம் நிறைந்த காலம். ஓகேங்களா? சூறாவளி மற்றும் அழுத்தம் நிறைந்த காலம் அப்படின்னா ஸோ இவங்க கிட்ட என்ன பண்ணிருக்கோம், இந்த மனவீழ்ச்சிகள் வந்து மாறி மாறி காணப்படக்கூடியதா இருக்கும். ஸோ கோபம், சூறாவளினா கோபமா, அழுத்தம்னா வந்து பார்த்தீங்கன்னா குழப்பத்தையும் குறிக்கக்கூடியதா இருக்கும். ஸோ கோபம் குழப்பம் ரெண்டுமே வந்து மாறி மாறி இருக்கக்கூடிய ஒரு காலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குமர பருவம் தான். அடுத்து தேசிய இளைஞர் நாளா வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 12 தான் நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். இது விவேகானந்தர் பிறந்த நாள் தான் வந்து தேசிய இளைஞர் தினமா வந்து நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். இங்கு நுண்ணறிவு முழு வளர்ச்சியை அடைகிறது. ஆமாங்க, இது ரொம்ப முக்கியங்க. இங்க நுண்ணறிவு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு முழு வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். இவங்க நிறைய விஷயங்களை ஏன் எதற்கு எப்படின்ற ஒரு கொஸ்டின்ஸ் கேட்க ஆரம்பிப்பாங்க. ஸோ விஞ்ஞானிகளா உருவாகிறது, ஒரு கலைத்துறையில வந்து சிறப்பாக உருவாகிறது எல்லாமே வந்து இந்த பருவம் தான் வந்து நிர்ணயிக்கக்கூடியதா இருக்குங்க. ஸோ மருத்துவராக மாறுறது எல்லாமே எதுங்க இந்த குமர பருவத்தை வந்து நிர்ணயிக்கக்கூடியதா இருக்கும். ஏன்னா இவங்க நுண்ணறிவு வந்து பார்த்தீங்கன்னா முழுசா வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். அடுத்து சமூக நோக்கில் சிந்தித்து சமூக வியபிளனன் ஆகிறான். ஆமாங்க, ரொம்ப முக்கியம். இந்த பருவத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூக நோக்கத்துக்கான சிந்தனை வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால தான் என்ன பண்ணுவாங்க, அவங்க சமூக கருத்துக்களை வந்து அதிகமாக அந்த வயதுல வந்து பேச ஆரம்பிப்பாங்க. அடுத்து உண்மை நிலை அறியாத பருவம் ரொம்ப முக்கியங்குது. ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து உண்மை நிலை அறியாத பருவம் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்க என்ன அட்வைஸ் பண்ணீங்கன்னா கூட என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க வந்து ஏ பூமர் ஒன்ட்டாருப்பா அப்படின்னு தான் வந்து இப்போ பசங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு அந்த உண்மை நிலை வந்து அறியாது. அவர் குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் தான் அதை வந்து அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஆனால் அது வந்து அவங்க நம்ம தப்பு சொல்ல முடியாது. அந்த வயதுல அவங்க அப்படிதான் இருப்பாங்க. அது உண்மை நிலை அறியாத பருவம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. ஓகேங்களா? அப்போ இது வந்து குமர பருவம். குமர பருவத்தில் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் தான் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அப்போ அடோலசன்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தா வளர்தல்னு சொல்றாங்க. குழந்தைகளோட இரண்டாம் பிறப்பு, சிக்கலான அமைதியற்ற பருவம்னு சொன்னது வந்து ஸ்டான்லி ஹால். சூறாவளி மற்றும் அழுத்தம் நிறைந்த காலம் அப்படின்றது வந்து பார்த்தா அந்த குமர பருவம் தான். தேசிய இளைஞர் நாளா வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 12 கொண்டாடப்படுது. நுண்ணறிவு முழு வளர்ச்சி அடைகிறது. சமூக நோக்கில் சிந்தித்து சமூக வேல்பினன் என்று அந்த நிலைக்கு வந்து இவன் வந்து போறான். உண்மை அறியாத பருவமா வந்து இது கருதப்படுது. ஓகேங்களா? சூப்பருங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா குமரப்பருவத்தோட சிறப்பியல்புகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். கொஞ்சம் வேகமாக பார்த்தலாம் அப்படியே. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உடல் வளர்ச்சி. ஆமாங்க, முன்ன இருந்ததோட அவனோட உடல் வளர்ச்சி, பாலின உறுப்புகள்லாம் வந்து அது வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய பண்பாக கருதப்படுது. அடுத்து தன்னுணர்வு மிகுதி. ஸோ அவனை பற்றி அவனே என்ன பண்ணுவான், ஒரு தன்னுணர்வு வந்து அதிகமாக வச்சிருப்பான். ஓகேங்களா? ஸோ மற்றவங்க வந்து நம்மளை மதிக்கணும், மற்றவங்க வந்து நம்மளை நல்லபடியாக பார்க்கணுன்ற அந்த தன்னுணர்வு மிகுந்து காணப்படும். அடுத்து பாலுணர்வு தலைக்காட்டல். ஓகேங்களா? இந்த பருவத்திற்கு இது ஏற்படக்கூடிய ஒரு பெரிய பாதிப்பு. சுயசார்பு பெயர் விளைதல் அப்படின்னா என்னன்னா, ஸோ இவனா எல்லா முடிவுகளையும் எடுக்கணும், பெற்றோர்கிட்ட கேட்டுதான் முடிவு எடுக்கணும்னு இல்லாம தன்னோட முடிவுகளை தானே எடுக்கணுன்ற அந்த மனநிலைக்கு வரக்கூடிய நிலை. அடுத்து சக தோழ நட்பு. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த சக வயது தோழரோட நட்பு வந்து பார்த்தீங்கன்னா அவனை நல்ல வழியிலும் கூட்டமாக கூடியதா இருக்கும், தீய வழியிலும் கூட்டமாக கூடியதா இருக்கும். அது இந்த வயதுல வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடியது தான். அடுத்து லட்சிய நோக்கம். ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட லட்சியத்தை வந்து பார்த்தீங்கன்னா, ஓகேங்களா, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இப்படி தான் இருக்கணும், கியூல நின்று தான் நம்ம இது பண்ணணும். ஸோ யாருன்னா நோயாளிகள் வராங்க இல்லை யாருன்னா பெரியவங்க வராங்கன்னா பஸ்ஸில் வந்து என்ன பண்றது, எழுந்து அவங்கள வந்து உட்கார வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயதில் தான் வந்து ஏற்படக்கூடியதா இருக்கும். அடுத்து தொழில் தேர்வு. ஓகேங்களா? ஸோ எதிர்கால வாழ்க்கைக்கு எப்படி இருக்கும் அதை பத்தி சிந்திக்கிற வயது இதுதான். இங்கே தான் சிந்திச்சு என்ன பண்ணாங்க, நம்ம இந்த தொழிலுக்கு தான் போகணும், அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், கிளாஸ் போய் ஜாயின் பண்ணிடுவோம், எக்ஸாமுக்கு படிப்போம், இப்படி போவோம் அப்படி போவோன்ற அந்த மனநிலை வர ஏற்படக்கூடிய வயதும் இதுதான். அடுத்து தலைமைத்தன்மை. ஸோ நிறைய விஷயங்கள் என்ன பண்ணணும், எடுத்து செய்யணும், மற்றவங்களோட நம்ம வந்து இப்போ வேற மாதிரி காட்டணும், போட்டிகளில் பலத்தில் கலந்துக்கணும், அதில் நம்ம ப்ரைஸ் வாங்கணுன்ற அந்த பண்புகள் எல்லாமே இங்கே தான் வந்து வரக்கூடியதாக வந்து இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து குமர பருவத்தோட சிறப்பியல்புகள். ஆனால் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சில இருக்குங்க. நம்ம மேலே பார்த்ததே வந்து சில இதெல்லாம் பிரச்சனையாக மாறும். தன்னை பற்றிய குழப்பம். ஸோ தன்னை பற்றிய குழப்பம் அப்படின்னா அதிகமாக அவரை பற்றி சிந்திக்க ஆரம்பிப்பாங்க அந்த வயசுல. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இது வந்து ஒரு மனவீழ்ச்சியை வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ நான் வந்து இப்படி இருக்கிறது கரெக்டாக போர்த்தா வரத்தா, பெற்றோரோட பேரண்ட்ஸ் வந்து அரவணைப்பு அதிகமாக இருக்குதா நமக்கு இல்லையே, அவங்கள போல நம்ம இல்லையே, பொருளாதாரம் அவங்க வந்து அந்த பையன் அப்படி இருக்கானே நம்ம அப்படி இல்லையே, அந்த மாதிரி வந்து தன்னை பற்றின குழப்பம் வந்து இந்த வயதில் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அது ஒரு பிரச்சனை. அடுத்து தலைமுறை இடைவெளி, இது ரொம்ப முக்கியங்க. ஜென்ரேஷன் கேப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன போல அந்த ஜென்ரேஷன் கேப் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த கலாச்சாரம் நாகரிகம் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரியான இரிட்டேட்டை உருவாக்கும். இப்படிலாம் இருக்கக்கூடாதுப்பா, இதெல்லாம் நம்ம கலாச்சாரத்துக்கு வராதுப்பா, நாகரிகமாக இருக்கணும்பா அப்படிலாம் இருக்குன்னா அவங்க அதை கேட்க மாட்டாங்க. அது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து உருவாக்கக்கூடியதா இருக்கும். அடுத்து எதிர்மறை மனப்பான்மை மீற மரபு மீறல். ஆமாங்க, இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரத்து மேல இருக்கவங்களை வந்து என்ன பண்ணணும், அவங்களை எதிர்க்கணும், அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்கணும், இந்த கேள்விலாம் நம்ம தான் கேட்கணும் அப்படின்ற அந்த மனவீழ்ச்சி நான் இருக்கும் இந்த வயதுல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகரித்து காணப்படும். அடுத்து பால் உணர்வு தலை தூக்கல், இது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். தொழில் தேர்வில் குழப்பம், இது ரொம்ப முக்கியங்க. ஸோ தொழில் தேர்வு ஏற்படக்கூடிய வயதும் இதுதான். ஆனா அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, கன்ஃபியூஸ் ஆவாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த இதை தான் வந்து நம்ம கரெக்டாக போறோமா, இதை இந்த போலாமா அப்படின்னுவாங்க. திடீர்னு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ஒரு வேலையில போய் ஜாயின் பண்ணுவோம். அங்கிருந்து திருப்பி என்ன பண்ணுவோம், விட்டுட்டு அந்த வேலை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு இன்னொரு வேலைக்கு வருவார். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நடக்கக்கூடியதா இருக்கும். அடுத்து மனவெழுச்சி மிகுதி ரொம்ப முக்கியங்க. என்னன்னா எமோஷனல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விங் ஆகினே இருக்கும், மாறிக்கினே இருக்கும். ஸோ ஒரே மாதிரியான ஒரு எமோஷனல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கக்கூடியதாக வந்து இருக்காது. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோவத்தை அதிகமாக வெளிப்படுத்துவாங்க, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அழுகையை வெளிப்படுத்துவாங்க. ஸோ அந்த மனவீழ்ச்சி இந்த இடத்த வந்து மிகுந்து காணப்படக்கூடியதாக இருக்கும். அடுத்து சுயசார்பு அடைய விடைய ஆர்வம். ஆமாங்க. ஸோ என்னன்னா என்ன பண்ணணும், நான் வந்து இண்டிபெண்டா இருக்கணும், யாரையும் கேட்கக்கூடாது, நான் தான் எல்லா முடிவுகளையும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்களை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து பேசக்கூடிய அந்த மனநிலை வந்து இந்த வயதுல வந்து வரக்கூடியதா இருக்கும். இது ஒரு பெரிய பிரச்சனை. அடுத்து ஒப்பார்குழு ஆதிக்கம். இப்ப இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை வந்து இதுதாங்க. ஸோ அந்த ஒப்பார்குழு அப்படின்னா சக வயது அந்த நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆதிக்கம் இந்த வயதுல ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அவங்க சொல்றதா வந்து பார்த்தீங்கன்னா மனநிலை வந்து கேட்கக்கூடியதா இருக்கும். அந்த தீய வழியிலும் போகக்கூடியதா இருக்கும், நல்ல வழியிலும் போகக்கூடியதா இருக்கும். அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? அப்ப இதெல்லாம் வந்து இந்த குமரபுரத்துக்கு ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதெல்லாம் நம்மளுக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ்ல வந்து இதை எப்படி டெவலப்மெண்ட் ஆகுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நான் அது சிம்பிளாக கொடுத்துருக்கேன், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றப்போ புரிஞ்சிடும். ஸோ ஃபர்ஸ்ட் உடல் வளர்ச்சி. ஸோ உடல் வளர்ச்சியில் வந்து எப்படி எப்படிலாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் பாலுறுப்புகள் வளர்ச்சி அடைய ஆரம்பிக்குது. ஓகேங்களா? ஸோ நான் அவங்க பாலுறுப்புகள் வந்து வளர்ச்சி அடைய ஆரம்பிக்குது. இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மனநிலை உருவாக்கும். அடுத்து அழகை பற்றி அதிக சிந்தனை. ஏன்னா இந்த வயதுல வந்து பார்த்தா முகப்பருக்கள்லாம் வர ஆரம்பிக்கும் உடல் வளர்ச்சியில. அந்த முகப்பருக்கள் பத்தி அவங்க அதிகமாக சிந்திக்க ஆரம்பிப்பாங்க, அதை கிள்ள ஆரம்பிப்பாங்க, அது ஃபேஸை வந்து அழகை குறைக்குதுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி நிலைகள்லாம் வந்து உடல் வளர்ச்சியில் வர ஆரம்பிக்கும். அதிக உணவு வேட்கை. என்னன்னா உடல் வந்து வேகமா வளர்றதுனால அவங்க வந்து அதிகமான உணவு வந்து என்ன பண்ணுவாங்க, சாப்பிட ஆரம்பிப்பாங்க, உணவு தேடி தேடி எடுத்துக்க ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் உடல் வளர்ச்சியில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள். அடுத்து மன வளர்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா தர்க்க ரீதியாக சிந்தித்தல் ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க. ஸோ இந்த இடத்துல தான் தர்க்க ரீதியாக சிந்திக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ ஏன் எதற்கு எப்படின்னு கேள்வி கேட்கறது, இது எப்படி உருவாச்சு ஏன் உருவாச்சுன்னு கேள்வி கேட்கறது இந்த பருவத்தில் நடைபெறக்கூடியது. அடுத்து ரொம்ப முக்கியம் நாயக வழிபாடு. ஸோ தன்னை பிடிச்ச ஹீரோவை பத்தி அதிகமாக வந்து பேசுறது, அதிகமாக அவனை பத்தி இது பண்றது எல்லாமே இந்த வயதுல தான் வந்து ஏற்படக்கூடியதாக வந்து இருக்கும். அடுத்து சாகசங்கள் புரிதல். மற்றவங்களை நம்மளை பார்க்கணும், நம்ம வந்து ஒரு ஸ்பெஷலாக தெரியணும் அப்படின்றதுனால எதனா ஒரு பைக்ல வந்து சாகசங்கள் பண்றது, ஸ்பீடா போறது, வீலை தூக்குறது, இல்ல வேற எதனா வந்து ஓவியம் வரையிறது, நல்லபடியா வந்து தன்னோட கருத்துக்களை வந்து சொல்றது, இந்த மாதிரி வந்து பண்ண விளைவாங்க. அடுத்து மனவெழுச்சி வளர்ச்சி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியங்க. அச்சம், பதற்றம், கோபம் ரொம்ப அதிகமாக எதை வெளிப்படுத்தினாலும் ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்து வெளிப்படுத்தக்கூடியதாக வந்து இருக்கும். ஸோ அடிக்கடி மனநிலை வந்து நாயினே இருக்கும், மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதிகாரத்தை வந்து எதிர்க்கக்கூடிய அந்த மனப்பான்மை வந்து இந்த இடத்த வந்து அதிகமாக வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா மனவெழுச்சி வளர்ச்சியில் இருக்கக்கூடியது. அடுத்து சமூக நடத்தை வளர்ச்சியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா சமூக தொடர்பு அதிகரித்தல். ஆமாங்க, சமூக சிந்தனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்தை அதிகரிக்கும். அதனால தான் வந்து என்ன பண்ணுவாங்க இவங்க, ஸோ சமூக தொடர்பான அந்த விளைவுகள் வந்து அதிகமாக விளைவுக்கு வந்து பார்ப்பாங்க. அடுத்து தற்சார்பு பழ விளைதல். ஸோ மற்றவங்களோட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை பற்றி அதிகமாக யோசிச்சு இது பண்ணுறது எல்லாமே இதில் வரக்கூடியதாக இருக்கும். அடுத்து சமூக அங்கீகாரம். ஸோ சமூகத்தில் வந்து நம்மள வந்து ஒரு நல்ல அங்கீகாரத்தோட பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அங்கீகாரம் கிடைக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க இவங்க வந்து விளைவாங்க. இதெல்லாமே வந்து இதில் ஏற்படக்கூடிய அந்த வளர்ச்சி நிலைகள் தான். ஓகேங்களா? ஸோ கைஸ், உங்களுக்கு இப்போ நம்ம வெற்றிகரமாக யூனிட் 1 நான் உங்களுக்கு வந்து முடிச்சு கொடுத்துட்டேன். ஓகேங்களா? அது இல்லாமல் 10 கொஸ்டின்ஸ் நான் போட்டிருக்கேன். அதுவும் இதுவும் போதும் உங்களுக்கு, அதுவே என்ன தான். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு இந்த 1 or 2 days லீவில் எவ்வளோ யூனிட் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுக்க முடியுமோ கவர் பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ இன்றைக்கி நம்ம சிசு பருவம், முன்குழந்தை பருவம், பின் குழந்தை பருவம், அப்புறம் வளரிளம் பருவம், அதனோட சிறப்பியல்புகள், பிரச்சனைகள், அப்புறம் அதனோட வளர்ச்சிகள்லாம் எப்படி என்னென்ன இருக்குன்றதை நம்ம வந்து பார்த்து முடிச்சிருக்கோம். ஓகேங்களா? So thank you guys. One unit முடிஞ்சிச்சு. இதுக்கான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு மொத்தம் நான் ஒரே பிடிஎஃபாக மாற்றி உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து இதுக்கான பிடிஎஃப் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கோம்.